யாழ்ப்பாணத்தில் இப்போ நாங்கள் நெடுந்தீவில் நிற்கிறோம்.
புங்குடுதீவுல விசா இருக்காத.
யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மிக முக்கியமான மற்றது வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு தீவில் நிற்கிறோம். அந்த தீவு எதுன்னு சொல்லி சொன்னால் புங்குடுதீவு. இந்த புங்குடுதீவை யாழ்ப்பாணத்தோட தரை வழியாக இணைக்கிற இலங்கையில் மிக முக்கியமான மற்ற நீளமான பாலங்களில் உண்டான இந்த புங்குடுதீவு பாலத்தில் நிற்கிறோம். தொடர்ந்து புங்குடுதீவுக்குள்ளே போய் புங்குடுதீவில் இருக்கக்கூடிய சில கோயில்கள் அப்படி சில விஷயங்களை இன்றைக்கு இந்த பதிவில் காட்டுறதுக்கு நாங்கள் தீர்மானிச்சிருக்கிறோம். அதுக்காக தான் இன்றைக்கு இந்த பயணத்தை மேற்கொள்கிறோம். தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். வீசும் வெயில் காயம் காயம்.
சத்தம் போடாது, சவுண்ட் வரும். மற்ற போட்டு தான் பாட்டு படிக்கணும். எங்கடா கேமரா நான்
ஒரு மறைஞ்சுதான்
புங்குடுதீவு உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
முதலாவது கோயில் இதுல ஆரம்பிக்குது. ம்
இந்த கோயிலடி வரைக்கும் போயிட்டு வந்துருக்கோம். நடந்து இல்லை வர பஸ்ஸில்
செக் பாயிண்ட்.
செக் பண்ணிட்டு ரெண்டு நிற்கவாம்டா.
மனத்து வழி வந்துட்டான்.
அவன் போட சொன்னா கையை
இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் பாலசுப்ரமணியன் சுவாமி ஆலயம்.
வானத்தின் கலரை பார்த்து என்ன கலர்?
பத்து செகண்ட் அப்படியே அந்த கோயில்
போட்டுக்கு சூம் பண்ணு.
ஒரு அஞ்சு
தா புங்குடுதீவில் மொத்தம் பன்னெண்டு வட்டாரம் இருக்கு. இப்போ நாங்கள் புங்குடுதீவில் எட்டாம் வட்டாரத்தில் நிற்கிறோம். அதில் இதுதான் புங்குடுதீவு கமலாம்பிகை வித்தியாலயம்.
இதில் எங்களோட கேமராமேன் அம்மா இங்கே படித்தவ.
ஓ,
யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா, குறிப்பாக இந்த செல்வந்தர்கள் மற்றது வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, எல்லாருக்கும் சொந்த ஊரில் காணி இருக்கு, ஆனால் எங்கே இருக்குன்னு தெரியாது. இன்றைக்கும் ஒருத்தரை கூட்டி கொண்டு வந்தாங்க, அவர்கிட்ட காணி அவருக்கே தெரியல, காணிக்கு முன்னு தான் நிற்க.
இப்போ நாங்கள் புங்குடுதீவுக்கு வந்த வழியில் இங்கே மடத்தோழி என்ற இடத்துல நிற்கிறோம். அதில் வரைக்கும் ஒரு இயற்கையான ஒரு கொட்டில் ஒன்று போய் என்ன பஸ் நிலையமா இது?
இயற்கையான டூரிசம் போட்டு ஹோட்டல், டூரிசத்துக்கு அடைக்கிற ஹோட்டல்னு நினைக்கிறாங்க. இது இந்த ஏரியாண்ட பஸ் ஸ்டாண்ட்.
ஆ,
இந்த ஏரியா பஸ் ஸ்டாண்ட், இந்த இந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்கிற இடம் வந்து எங்களோட கேமராமேன் காணி.
தனியார் காணி.
அந்த காணி அந்த காணியெல்லாம் போட்டு கொடுத்துருக்குறோம்.
இந்த அவங்கள இருக்கிற அவர்கிட்ட காணி.
நான் கிட்டத்தட்ட நாங்கள் செய்தது, அது ஹோட்டல் நாங்கள் போட்டு கொடுத்தது.
பொதுமக்களுக்காண்டி ஒரு சின்ன ஒரு அன்பளிப்பாக செய்திருக்கு.
ம் பொதுமக்களை போட்டு கொடுத்தது. இப்போ என்ன பிரச்சனைன்னா, நாங்கள் புங்குடுதீவுக்கு வந்துட்டோம். புங்குடுதீவில் வந்து கொஞ்சம் கோயில்கள் அதுகள் இதுகள் ரோட்டுகள் அது இதெல்லாம் கூட பழைய விஷயங்கள் எல்லாம் ஞாபகப்படுத்துகிற மாதிரி இந்த புங்குடுதீவு மண்ணை சேர்ந்த ஆட்கள் வெளிநாடுகளில் இலங்கைன்ற வெவ்வேறு பாகங்களில் இருப்பீங்க. உங்கள் எல்லாருக்கும் வந்து இந்த புங்குடுதீவின்ற ஒரு சில பக்கங்களை வந்து, புங்குடுதீவுக்கு நிறைய பக்கங்கள் இருக்குது, இது ஒரு சில பக்கங்களை மட்டும் எடுத்து காட்டி உங்களுக்கு அந்த பழைய ஞாபகங்களை ஞாபகங்களை ஊற்றுவது தான் இந்த பதிவு.
அழகான பக்கங்களை மட்டும் எடுத்துக்காங்க. அதான் படிக்காது.
நாங்கள் இப்போ மடவு, இது என்ன இடம்னா,
மடத்தொழி.
மடத்தொழி மடத்தொழி
நாங்கள் இப்போ மடத்து வெளியிலே இருக்கிறோம். மடத்து வெளியில இருக்கிறோம். முதல்ல சாப்பிட வேணும். சாப்பிட்டுட்டு அடுத்த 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 கட்டத்துக்கு போவோம்.
சாப்பிட்ற கடை இருக்கோ?
இந்த வீடியோ பதிவு வந்து ஒரு துயரமான வீடியோ பதிவு. என்னென்னா, நாங்கள் புங்குடுதீவை பற்றி ஒரு வீடியோ எடுப்போம் என்று வெளி கிடைக்கல.
சோறு இல்லை
நாங்கள் அந்த மண்ணை சேர்ந்த ஆட்கள் தான், நான் அந்த மண்ணை சேர்ந்தால் தான், நான் அந்த மண்ணுன்ற புதல் வந்தான் ஒருத்தன் வந்தான். ஆனால் நானும் தீவான் தான், நானும் தீவான் தான் கையை தூக்கின்னு நின்றான்.
நானும் தீவான் தீவான்
ஆனால் ஒரு துன்பகரமான விஷயம் என்னென்னா, அவனுக்கு இந்த புங்குடுதீவை பற்றியே அடிப்படை விஷயம் கூட தெரியாது.
நானே ரீல் சுத்துறேன், இவன் என்னை விட பெரிய டப்பாவா கொண்டு வந்து சுத்துறான்டோ.
பாஸ், அது அம்மா அப்பா பாஸ் புங்குடுதீவில் இருந்தது.
அது இங்கே வந்தா பிறகுதான் தெரியும். சரியா? அந்த விஷயத்தை நாங்கள் இங்கே வந்தா பிறகு தான் கண்டுபிடிச்சோம். நாங்கள் நாங்கள் புங்கு எங்களுக்கும் புங்குடுதீவுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் நாங்கள் புங்குடுதீவில் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் கொஞ்சம் தான் காட்ட போகிறோம். அந்த ஆள் ஆரண்டு பார்த்தீங்கன்னா இந்த மூஞ்சி தான். இந்த மூஞ்சியை கொஞ்சம் வடிவா வடிவாக பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். இந்த மூஞ்சி தான் அங்கே கை தூக்கினது, நான் புங்குடுதீவு, நான் புங்குடுதீவு, நான் தீவானண்டு.
ஆனால் தீவை பற்றியும் அந்த நாய்க்கு ஒன்றும் தெரியாது, புங்குடுதீவை பற்றியும் ஒன்றும் தெரியாது. வாங்க பாப்போம்.
இப்போ சாப்பாடு இருக்கோ?
சாப் சாப்பாடு சாப்பாடு தண்ணி நித்திரை, இந்த மூன்றை தவிர அவனுக்கு வேறு எதுவுமே தெரியாது.
ஏன் என்ன பண்ணி தாங்க?
இப்போ சாப்பாடு இருக்கோ? இல்லாட்டி நாங்கள் கோயிலை பார்த்தா என்ன ஆனது பார்ப்போம்.
நீ புங்குடியை பற்றி ஏதாவது எடுத்துக்காட்டா அது அப்புறம் சாப்பாடு தான்.
புங்குடுதீவு வேண்டாலே பிறகு ரெண்டாவது ஏறி இருந்தெல்லாம் கேட்கலாம்.
உள்ளுக்கு ஏறலாமா?
கீழே மடம் இருக்கு, படத்து நிறுத்தலாம்.
அந்த படம் படத்து இருக்கிற மித்திரம்
உனக்கு இந்த மடங்கள், சன்னிதானங்கள், அன்னதான மடம்,
இல்லை பக்கத்துல இது இருக்கு தெரியுமா, ஐயப்பன் கோயில் ஒன்று கட்டிக்கான்.
யாரா கல்லு தண்ணி.
அன்னதான மடம் இதுவெல்லாம் தெரியும்.
ஃபுல்லாக தானே.
எனக்கு தெரியல
ஆ
நாங்கள் இப்போ வந்த இடத்துல இதான் புங்குடுதீவு நுழைவாயில் ரெண்டு சொல்றது. ஆனால் இது இப்போ கண்ணாயம்மன் கோயிலுக்காண்டி கட்டின ஒரு வளைவு உண்டு, கண்ணாயபுரம். இதுதான் புங்குடுதீவின் பிரம்மாண்டம். பார்த்துறீங்களா பாஸ்?
ஆனா இது வந்து கண்ணையம்மன் கோயிலுக்காண்டி என்று சொல்லல. அது என்ன கண்ணையம்மன் கோயில் கட்டி இப்ப திருப்பி செய்யறதுக்கு முன்னாடி அது கட்டியாச்சு.
ஓ அதான். ஆனால் கண்ணாயம்மன் கோயிலுன்ற இதை வச்சு தான் கட்டினீங்க.
இப்போ அதை வச்சு சொல்லி கொண்டிருக்கேன். இது உங்களுக்கு ஒரு வளைவு கட்டணும் கதை கட்டு. அது என்ன கண்ணகி புறமண்டா
கண்ணகைபுரம்ன்றது பாஸ். இப்போ எங்களோட அண்ணா கிளம்புல வந்துருக்கு என்ன வரும் அந்த.
என்னண்டாடா, மதுரையை கண்ணகி எரிச்சு போட்டு
இதாலே வந்தவா
இதால வடந்து நடந்து போயேக்குள்ள அவ இருந்த இடமெல்லாம் ஒரு அற்புதங்கள் செய்தா. சரியா?
சபேஷ்?
ஓ கேட்குது கேட்குது
சரியா?
உண்மை இதால இதெல்லாம் வந்தவா அவன் கா பழனியா ஓகே.
அந்த அற்புதங்கள் அற்புத டேய் உண்மை கதையடா. அற்புதங்கள் நடந்த இடங்களில எல்லாம் கண்ணகிக்கு கோயில் இருக்கு. நீங்க இங்கே இருந்து தொடங்கினீங்கண்டா, ஓ வேற இங்கே இருந்து தொடங்கினீங்கண்டா புங்குடுதீவு கண்ணகியம்மன் கோயில், அப்படியே போனீங்கண்டா இங்க வடமராட்சி கிழக்கு, அங்கே இருந்து நடந்தீங்கண்டா வெற்றாப்பழ, அப்புறம் அங்க வரைக்கும் இருக்கு.
பச்சாப்பில்
மட்டக்களப்பு வரைக்கும் கண்ணகி அம்மன் கோ கோயில்களை ஒரு வழித்தடத்துல நீங்க பார்க்கலாம். இடையில வந்து நீங்கள் அந்த கரையோர பிரதேசத்துட்டு உள்ளுக்கு வந்தீங்கன்னா ஆஹ் பாரம்பரியமான கண்ணகி அம்மன் கோயில்கள் இல்லை. இதுதான் அதோட வரலாறு, சுருக்கமான வரலாறு.
விளங்கிச்சா? இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கண்ணாயம்மன் கோயிலுக்கு போய் கொண்டிருக்க வழியில் இந்த பழைய வீடுகளை பார்த்தீங்கன்னா அந்த காலத்திலேயே கல் வீடுகள் கட்டியிருக்காங்க. ஆனால் என்ன ஆட்கள்லாம் இல்லை,
ஆனா இன்றைக்கு ஆட்கள் இல்லை.
தேடு வாரத்து கிடக்கு இந்த இடமெல்லாம்.
ஆனா பொதுவா புங்குடுதீவு மட்டுமன்று இல்லை, தீவு பகுதியிலே இதான் நிலைமை. என்னென்றா இன்றைக்கு தமிழாக்களில் நிறைய செல்வந்தர்கள் வந்து தீவு பகுதி ஆக்கள்.
ம்
சரியோ? ஆனா என்ன ஓ ஆனால் அவை எல்லாருமே வந்து பொதுவாக கூடுதலான ஆட்கள் அவருடைய சொந்த இடங்கள்ல இல்லை.
சபேஷும்
அது அப்படியே முந்தியே எல்லா இடமேருந்து போயிட்டுனேன்.
சொந்த இடங்கள்ல திருவிழாக்கள் பொது நிகழ்வுகளுக்காக மட்டும்தான் கூடினோம்.
கோயில்களுக்கு மட்டும்தான் எல்லாரும் பெரியணும். சுற்றி வர பண வளம்தான்.
இல்லை, அதை விட இதுதான் முக்கியம். என்னன்னா அந்த நேரத்தில் இந்த வீடுகளை கட்டி போட்டு பாக்கெட் இல்லாமல் வெளிநாடுகளை போயிட்டு வரலாம். ஆனால் இப்போவும் அந்த வீடு கூடி கட்ட இல்லாத அளவுக்கு இந்த கொட்டில் சனம் இருக்கு.
ஓ,
அந்த வீடுகளில் கூடி கொடுத்தோ வெளிநாடு போனாக்கள் உதவி செய்து அந்த அந்த ஆட்களையும் இருக்கா வாழ வைக்கிற நிலைமை தன்மை இல்லை.
அதான் ஒரு பெரிய பிரச்சனை.
வந்தது.
இதுதான்
இதான் கண்ணா அவங்க வர
அப்போ நீ முதல் சொன்னாங்க.
அப்படிதான் அது அடிச்சு வச்சுக்காங்களா கண்ணாபுரம் வந்து.
இதுதான் கண்ணகி கோயில்.
ஆ,
கண்ணாயன் கோயில் தெரியாது.
எப்போ ரோட் போட்டிருக்காங்கடா? எந்த காசுல
எது
ரோட்டு இப்போ போட்டிருக்காங்க? நேற்று முந்நூறு வந்து
அவ திருப்பி அடிச்சுக்கான் ரோட்.
இது போட்டாங்க, இது திருவிழா போட்டாங்க.
இல்லை இல்லை எப்போ போட்டிருக்காங்க மண்? இந்த நேற்று முந்நூறு திருப்பி விட்டுருக்காங்க.
நாங்கள் இப்போ புங்குடுதீவில் கண்ணகி அம்மன் கோயில் அணிக்கிறோம். இந்த கண்ணகி இந்த கண்ணகி அம்மன் ஆலயத்தினுடைய வரலாறு, அதன் அந்த ஆலயம் பற்றிய கதைகள் எல்லாம் வந்து நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய வீடியோக்களை நீங்களே பார்த்துருப்பீங்க. ஆகவே வந்து நாங்கள் இந்த ஆலயத்தை பற்றிய வரலாறு, அதனுடைய பூர்வீகம் என்ன, அதனுடைய பெருமைகள் என்னென்றெல்லாம் சொல்கிறது விஷயம் இல்லை. உண்மையிலேயே நவீன காலத்தில் அதுவும் யாழ்ப்பாணத்தில் கட்டப்பட்ட மிக பிரம்மாண்டமான கோயில் இந்த கண்ணகம்மன் கோயில். நீங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்து கொண்டோ அல்லது வெளிநாட்டில் இருந்து கொண்டோ இந்த கோயிலை ஒரு தடவை கூட பார்க்கலைன்னு சொல்லி சொன்னால் கட்டாயம் இந்த இந்த வீடியோ பார்த்த பிறகாவது நீங்கள் இந்த கோயிலை கட்டாயம் பாருங்க. அப்படி ஒரு இயற்கையாகவே ஒரு அழகான இடத்துல மிக அழகாகவும் மிக பிரம்மாண்டமாகவும் இந்த கோயிலை கட்டியிருக்கணும்.
வேற இதில் சிறப்பு என்னன்னு சொன்னால் கருங்கல் இருக்குது தானே, கருங்கல்லால் தூள் அமைச்ச தூ ஒவ்வொரு அஞ்சூறு தூணுக்கிட்டே இருக்கான்.
ஆ
ஒவ்வொரு தூணுமே கருங்கல்லால் அமைக்கப்பட்டன்னு சொல்லியும், மற்றது ஒவ்வொரு தூணுக்குரிய நிதியும் அந்த ஊர் மக்களால், அதாவது புலம்பெயர் புலம்பெயர் தேசத்துலையும் சரி இங்கே இருக்காக்களையும் சரி அப்படி நிதி சேகரித்து தான் அந்த ஒரு தூணும் கட்டப்பட்டன்னு சொல்லி ஆக்கள் கூறின ஒரு கருத்து தான். உண்மை போய் எங்களுக்கு தெரியல. ஆனால் கருங்கலால் கட்டப்பட்டன்றது தெரியுமே என்னன்னு சொன்னால் இன்னும் வேலைப்பாடு நடந்து கொண்டு இருக்குது.
உங்களோட உங்களோட ஊர் கோயில்.
இந்திய கலைஞர்.
அப்போ உண்மையிலேயே ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு இயற்கையான இடத்துல அமைஞ்சிருக்கிற கோயில். உண்மையிலே எல்லாருமே குடும்பம் குடும்பமாக வந்து பார்த்து வழிபடக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆலயம்.
மற்ற நீங்கள் பிரம்மாண்டம் வந்து இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து வெளியில தான். இதை விட பல மடங்கு பிரம்மாண்டம், பல மடங்கு வித்தியாசம் உள்ளுக்கு இருக்கு.
வெளியில எவ்வளவு பிரம்மாண்டம் இருக்கோ அதை விட உள்ளுக்கு மிக பிரம்மாண்டமா இருக்குன்னு சொல்லி சொல்லினோம். ஆனால் உள்ளுக்கு நாங்கள் உங்களுக்கு வீடியோ பதிவு செய்து காட்டே இல்லாது. வேண்டாம், அந்த ஆலயத்தினுடைய புனிதத்தன்மையை கருதி உள்ளுக்கு புகைப்படம் எடுக்கிறதுக்கோ வீடியோ எடுக்கிறதுக்கோ அனுமதி இல்லை. அதால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வெளியில காட்டியிருக்கிறோம். சந்தர்ப்பம் கிடைச்சா எல்லாரும் ஒருக்கா வந்து கட்டாயம் பாருங்க.
மத சுற்றி வேற கோயிலை சுற்றி ஃபுல்லாக மணல் மண்ணோட இந்த ஒரு கடற்கரையோட அண்டி இருக்க படிக்கா
ம் அப்படி ஒரு அமைதியான இடம், நல்லா காற்று வரும், நல்ல இயற்கையான சூழல். இப்போவும் நிறைய வெளிநாட்டாக்கள் இங்கே சுற்றி நிற்கின கடற்கரையில வந்து கோயிலை கும்பிட்டு
இன்னும் வேலையை நடந்தோன்னு இருக்கு.
வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். கட்டாயம் வந்து பாருங்க.
இதான் வந்து புங்குடுதீவுல கல்லடி அம்மன் கோயில்.
இப்போ கோயில் வேலை நடந்தோன்னு இருக்கு.
புங்குடுதீவுல
நல்ல மகன்
கோயிலுக்கு மட்டும் பஞ்சமே இல்லை, அவ்வளவு கோயில் இருக்கு. அந்த தெரியுது ஒரு கோயில் நயினாதீவு.
நயினாதீவு.
நயினாதீவு அப்படி
உண்மையிலே எதிர்பார்க்கிறேன் நான்.
ம்
சத்தியமா எதிர்பார்க்கிறேன் நயினாதீவு
கோபுரத்தின் சைஸை பார்த்தா சொல்ல தெரியும்.
விஷயத்தை பார்க்க போறோம். என்னோட புங்குடுதீவுல இதுவரைக்கும் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, நெடுந்தீவுல தான் பெருக்க மரம் இருக்குமெண்டு.
இல்லை பாஸ், மூன்று பெருக்க மரம் இருக்கு பாஸ்.
மன்னார்ல
ஒன்று புங்குடுதீவு, ஒன்று நெடுந்தீவு, இன்னொன்று மன்னார்.
மன்னார்ல இருக்குல்ல.
ஏன் பூனேரில் இருக்கு?
அதைத்தான் சொல்ல வந்தேன், ஏன் அவசரப்படுறீங்க?
பூனேரில் இருக்கு.
எங்க இருக்கு பெருக்க மரம்?
நீ சொல்றீங்க சரியா? இல்லை இல்லை
நீங்க வரலாறு திரிவுபடுத்தக்கூடாது இல்லை.
இதான் புங்குடுதீவுல இருக்கக்கூடிய ஆஹ் பெருக்க மரம் இதுதான். இதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்குண்டா, இது வந்து தொல்லியல் திணைக்களத்துடைய சொத்து, சரியோ?
ஆனால் உள்ள பேர் அடிச்சுக்காங்க
ஓ, இதுக்குள்ள ஏதாவது நீங்கள் உருண்டை இழுத்தா தொல் தொல்லியல் சட்டம் உங்கள் மீது பாயும்.
உங்களுக்கு சிக்கல்.
இதுதான் பெருக்க மரம்.
ஏன் பெருக்க மரம் பேர் வந்த?
பெருக்க மரம் என்றாடா இயல்பா ஒரு மரம் எப்படி எவ்வளவு விட்டத்துல இருக்குமோ அதை விட இது பெருத்து கொண்டே இருக்கும்.
அதான் அப்படியா?
அதான் பெருக்க மரம் என்று பேர் வச்சது.
வாங்க அப்படியே பீச்சை பார்த்துட்டு
சின்ன சின்ன வரலாறுகளை கூட அறிஞ்சு கொள்ளாம நாங்கள் இல்லாத காலங்கள்ல என்ன செய்ய போறீங்களோ தெரியல.
இதில் ரெஸ்ட் எடுக்கலாம். இது கடலட்டா பண்ண
அம்மாளாச்சி தாயே,
இங்கேருந்து நயினாதீவை கும்பிடலாம்.
அந்த ஒரு கோயில் ஒன்று தெரியுது, அந்த தூரத்துல ஒரு கோயில் ஒன்று தெரியுது பாருங்க.
கோபுரம் ஒன்று தெரியுது.
அப்படியே கோயில் கோபுரம் உண்டு, அப்படியே அதை தூ சூம் பண்ணி கொண்டு வர அந்த கோயில் தான் நைனா நயினாதீவு நாகபூசணி அம்மன் ஆலயம் என்று சொல்லி இவன் தான் சொல்றான்.
நயினை நாகபூசணி அம்மன். உண்மையா அதுதான். கோபுரத்தை பார்க்கவே உங்களுக்கு தெரியலையா?
நயினாதீவு போலாம் கிடக்கு என்ன கேட்டா அதான் அந்த கோபுரத்தை பார்க்க தெரியுது.
கோபுரத்தை பார்க்க தெரியல.
அது சரி, கோயில் உலங்களுக்கு போனால் தானே தெரியறதுக்கு.
இல்லை என்னண்டா இந்த கோயில் அந் இந்த என்ன கல்லடி அம்மன் கோயிலில் கல்லடி அம்மன் கோயிலில் கோயிலை பார்த்து ஒரு நாகம் வச்சிருக்கு.
கல்லடி அம்மன் கோயில். ம்
அந்த நாகத்துக்கு நேராக நயினாதீவு கோயில் இருக்கு. சரியோ? அம்மன் கோயிலில் அந்த கோயிலை பார்த்து கோயிலுக்கு வெளியில் ஒரு நாகம் வச்சிருக்கிறதுக்கு ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கு. என்னடா அந்த நாகம் நேரம் அங்கே நயினாதீவு கோயிலை பார்க்க பார்த்துட்டு இருக்கு. ஆ சொல்கிறல, அது கல்லடியிலிருந்து பூ கொண்டு வரதோ ஏதோ ஒன்று.
இருக்கலாம். அது அங்கே, அது அனலதீவுலேருந்து வாரது,
அதனால தெய்வம்
அது அம்மன் கோயில் இதுக்கு மேல இருக்கு.
இல்லை,
புளியந்தீவுலேருந்து வாரது.
இதுக்கும் வந்து ஏதாவது ஒரு வரலாற்று ரீதியான தொடர்புகள் இருக்கும். முந்தி படித்தா அது இவ்வளோ வளர்த்துட்டு மறந்துட்டு.
இது என்னது நாகதோஷம். நாகதோஷம் செய்கிறது புக் பண்ணிங்கல்ல தான். அப்போ அங்கே இதன்றாக்கள் இங்கே வந்து செய்கிறவ மாதிரி இந்த தீர்த்தக்கணியும் இது இருக்குல்ல ஸ்பெஷல், அந்த நல்ல தண்ணி மழை.
ம்
இது இது
ஓ என்ன இதுமா
அது உப்பு தண்ணி எல்லாம் இல்லாமல் கொங்குரீட் போடுது. நல்ல தண்ணி. இது பிளேட்டில் பிளேட்டில் வடிக்கிற தண்ணியை பைப் லைனில் போடுவோம். முழுக்க மட தண்ணி.
வேண்டாம், இஞ்சால சுற்றி வர ஒரு தண்ணி. இப்போ அந்த தண்ணி உள்ளுக்கு வராமல் கீழே கான்கிரீட் அடித்து மேலே வர தண்ணி இருக்குதா நல்ல தண்ணி, அதுதான் நேராக தீர்த்தக்கணிக்கு போகும். மாதிரி அந்த உள்
எங்களுக்கு வேலைக்கெல்லாம் இதுதான் தண்ணி. இங்கே.
மற்றது உள் விமானமும் ஃபுல்லாக இது கொங்கிரீட்டில் இருக்க ஒரே ஒரு கோயில் என்ன, மற்ற இடங்களெல்லாம் இதாக இருக்கிறது. தனியாக கொங்கிரீட்டில் ஃபுல்லாக வந்தால் இதுதான். உள்ள பார்க்குறோம் பார்க்குறோம். அன்றைக்கு இப்படியே நாங்கள் புங்குடுதீவிலேருந்து புங்குடுதீவுக்கு வரணும்னு விളിக்கிட்டாங்க. விളിக்கிட்ட இடத்துல அப்படியே நாங்கள் வந்த ரோட்டுகள் அப்படியே பார்த்துட்டு வந்ததில் இத்தனை கோயில் இருக்குது. இங்கே எவ்வளோ கோயில் இருந்தாங்க, எத்தனை இடத்துல ரோட்டில் சாப்பிட்டுட்டோம். மற்றது எவ்வளோ பழமையான இடங்களெல்லாம் பார்த்துனாங்க. என்ன எல்லா இடமுமே சுற்றி வேற இயற்கையாகவே இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனைன்னா இந்த தீவை பொறுத்த மட்டும் குடிநீர் ஒரு பெரிய பிரச்சனை. இப்போ நாங்கள் கதைச்ச ஆக்கலாம் சரி, நாங்கள் இங்கே வந்த இடத்துல எல்லாம் விசாரித்த இடத்துல குடிநீர் பற்றாக்குறையால் தான் இங்கே மக்கள் சரியான குறைவாகவும் இருக்குன்னு சொல்லி மற்ற அரைவாசி புலம்பெயர்ந்து வெளிநாடுகளுக்கு போயிட்டுனோம், அரைவாசி யாழ்ப்பாணம் கொழும்புன்னு வந்துட்டோம். ஆனால் இங்கே இருக்க இங்கே நாங்கள் வந்த இடத்துல பார்த்தா இங்கே எல்லாமே எல்லா வசதிகளும் எல்லா வளங்களுமே இந்த இடத்துல இருக்குது. ஆனால் இதுதான் பிரச்சனை. இந்த ஒரு நீர் பற்றாக்குறை நீர் பிரச்சனையால் தான் இந்த பிரச்சனைகள் இருக்குது. நீங்கள் வந்த வந்த இடத்துல கண்ணாமங்க போனாங்க, அது ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்டிடத்தோட சொல்லி இப்போ வெளிநாட்டுக்காரர்கள் எல்லாமே வந்து நின்று பெரிய இதெல்லாம் நடந்து கும்பாசனம் நடந்து திறந்து வச்சது.
கலவை
அப்படி நாங்கள் வரைக்கும் வந்து எங்கே போனாங்க, இந்த மரம் பெருக்க மரம் பார்த்துனாங்க.
பெருக்க மரம்
பெருக்க மரத்தை பா பெருக்க மரம் வந்து புங்குடுதீவில் இருக்குன்றே கன பேருக்கு தெரியாது, அதையும் பார்த்துனாங்க. அப்படியே பெருக்க மரத்து பக்கத்தில் இந்த நாங்கள் பன்னெண்டு ஹாட்சி ஒன்று இருக்கிற இந்த கல்லடியம்மன் கோயில் இருக்குது. இப்போ இந்த கோயில் இப்போ தான் கட்டுமான பணிகள் நடந்து கொண்டு இருக்குது. இதுவும் ஒரு என்னென்னு சொல்கிறது கடல் சூழ்ந்திருக்கு.
கடல் கடல் கடல்
மாதிரி நைனா இங்கேருந்து பார்க்க நயினாதீவு கோபுரமே இங்கேருந்து பார்க்கலாம். நயினாதீவு அம்மனையும் இங்கேருந்து நாங்கள் கும்ப கும்பிடக்கூடிய இருக்குது. அப்ப இப்படி நாங்கள் இன்றைக்கு புங்குடுதீவு வந்த மாதிரி இனி அடுத்தடுத்த வீடியோக்களில் நாங்களுக்கு வேறு வேறு தீவுகளாக இருக்கலாம் சரி, மற்றது ஏதாவது இடங்களாக இருக்கலாம் சரி, ஏதாவது ப்ரோக்ராமாக இருக்கலாம் சரி, எப்படியான விடயங்கள் நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் jztamil vlog சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, பெல் பட்டனை தட்டி வைங்க. அதுக்கும் மறக்காமல் பெல்லுக்கு பக்கத்தில் கீழே போய் போட்டிங்கன்னா அதில் ஓலன்ன்றது இருக்கும், அதை கொடுத்தீங்கன்னா தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோக்களையுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்படின்னு சொல்ல என்ன நான் அப்படி சொல்கிறேன்னு சொன்னால் அப்போ தான் நீங்கள் கட்டாயம் பார்க்க வேண்டி வரும். நீங்கள் ஒரு நோட்டிஃபிகேஷனை பார்த்து முழு வீடியோக்களையும் பாருங்கள், ஒன்றையும் தட்டி விட்டுறாங்க. என்னென்னு சொன்னால் எல்லாமே அந்த என்ன நாங்கள் போரிங்காக தண்டையில் நாங்கள் எங்களால் முடிஞ்சக்கூடிய சும்மா ஷோர்ட்டாக தான் எடுத்துகிட்டு வரோம். நன்றி. பரோட்டா உருளைக்கிழங்கு கறி.
நீங்க அடுத்த
ஆ எங்கடா
மூன்று நார்மல் ரைஸ் தாங்க ஐயா. அந்த இதை கொஞ்சம் குறைச்சி போட்டுருங்க ஐயா, கொஞ்சம் குறைச்சி போடுங்க.
கடல்
இல்ல ஒரு ஆளுங்க மஜா. இங்க என்ன கடையிறாரு?
வேண்டும்.
மொமெண்டோ
நானே விரைக்கு பண்ணி சொல்லிக்கணும்.
சுட சுட பிரிக்கிற எழுச்சியா
பாம்பு ரோட்டு சுடுவதா
வெயில் கிட
வெயில் சுடுவது.
வெயில் கிடந்து
நவராத்திரி மச்சக்கரை சாப்பிட்டான்.
இது வந்து பருப்பும் உருளைக்கிழங்கு. இந்த சும்மா ஜூட்டி பேசுறோம். சூப்பரா கரெக்டாக போடுங்க. இப்படி கிடைக்கா
இந்த கடையில இப்படி கிடைக்கும்னு எதிர்பார்க்கிறேன். அப்படி நான் அப்படி நாங்கள் எல்லாம் அடிச்சு விட மாட்டோம்.
என்னதை சாப்பிட
யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு கடையை திறந்ததுக்காண்டி உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம்.
இப்படி ஒரு கடையா? இப்படி ஒரு கடையா? தூண்டி இல்லை.
இன்றைக்கும் வரணும் சொல்லு சொல்லு.
என்னடா ஐசல் சத்தத்தையே நான் இல்லை.
வெங்காயம் பத்து.
உரைக்கு
ஆ ஆமா டே யாரும் சொல்லுவீங்களா? நான் மச்சான் சாப்பிடுவாங்க சொல்ல சவைஸ் மச்சான் சாப்பிட்டா யாரும் சொல்லுவீங்களா? இல்லை தானே?
யாரும் சாப்பிடல.
அதான் அப்படியே வந்து சொன்னாங்க.
ஆட்டிறைச்சி மட்டும் தான் சாப்பிடுவோம்.
அடிச்சு கேட்டாலும் சொல்லுவான்.
சரி,
நான் நாலு நாள் சாப்பிட போட சாப்பிட்றது என்ன பார்த்தேன்.
காணுடா நான் இல்லாம பயந்து என்னடா வேணுமா?
ஆ ரொட்டி வேணுமா தம்பி?
தண்ணி தந்தால் தான் கதை பண்ணிட்டு சொன்னீங்க சரியா? உனக்கு சாப்பாடு சோடா எல்லாம் பண்ணி தந்தாச்சு. இதுக்கு இதுக்கு பிறகுதான் இந்த பெர்ஃபார்மன்ஸை
வீடியோவில் உண்ட
இன்னும் தண்ணி தரையிலேயே
பார்க்கணும் சரியா?
சொன்ன மாதிரி செஞ்சுட்டா ரொட்டியை காணும் தம்பி.
டேய் இப்பாடா வச்சுட்டு போனோம் ரொட்டி.
விளையாட்டுமா முடிஞ்சு
கேமராமேன் அடிச்சுட்டேன். நாலு நாலு எத்தனை வச்சுருக்கீங்க?
காலை முடிஞ்சு இருக்கும்.
கொஞ்சம் பிள்ளை சிக்கன் வேண்டாம், பருப்பு கொஞ்சம் நம்ம அப்போ ஆறாவது நீங்கள் நாலு ரொட்டியை போட்டு விடுவோம்.
இல்லை இல்லை இல்லை
சிக்கன் கறி இருக்குன்னு அப்போ சொன்னாங்க, ரெண்டு பேரும் சாப்பிட்ற இல்லையே.
உங்கள்கிட்ட கேட்டு நான் இல்லையே.
நாலு மணி ஆகும்.
நான் வந்து வசதி இல்லை, பேர்கர் பர்கர் பீஸா சாப்பிட்டு கொண்டு போகிற அளவுக்கு சாதாரணமாக பருப்பு ரொட்டி தான் அடிக்க முடியும்.
பருப்பு ரொட்டி.
சோதர காணியில
ம் நான் ரெண்டா பிரிச்சு ரெண்டா பிரிச்சு போட்டு
என்னடா
மச்சான் இதுக்கு மாமரம் அடிச்சா
படிக்க போகிறோம்.
எவ்வளோடா? எழுநூற்றம்பது ரூபாயா கிலோ?
வந்துட்டு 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 வந்துட்டு
ஆனா
ஆ சூப்பரா என்ன சாப்பிடு சாப்பிடு.
ஹலோ
தம்பி என்ன பஸ் இதா பட்டினி
சிக்கன் குழம்பு தான்
சிக்கன்.
ஆ என்ன பட்டினியா?
ஹலோ
அப்படி போலாங்கடா.
சுமார் ரெண்டு நாள்
ஹலோ
ஆ
சுமார் ரெண்டு நாளாக பட்டு
ரோனாமாக்கு மேல நடக்க நடக்குது.
கொஞ்சம் எடுத்து வச்சேன்.
எனக்கு கொஞ்சம் எடுத்து
இல்லை இல்லை சபைஸ் கேட்ட வரல வீடியோ கட் பண்ண அப்புறம் மச்சம் சாப்பிடணும்.
தரிசனங்க நீங்க கொஞ்சம்
அதான் தர்சனம் கூட நான் இரு குழம்பு கை வச்சுட்டேன் கிளி வை. பாவம் சரி
ஏழு நடக்கிறதா இருந்தால் சும்மா பையன்
எடுத்துடக்கூடாது எடுத்துடக்கூடாது அப்போ சாப்பிடக்கூடாது.
ரொட்டியும் பருப்பு அதான் பராட்டாவும் பருப்பு தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
டேய்,
சரியா? நாங்கள் இந்த பேர்கிங் அதில் தான் சாப்பிடலாம்.
இது புங்குடுதீவு ரொட்டியா?
ஆ உங்களுக்கு ரொட்டி சாப்பிட்டு வந்துடும்.
மடத்தோட ரொட்டி.
இதை பார்த்துட்டாவது லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை விட
கட்டாயம் வந்து கட்டாயம் வந்து பில் பட்டன் அமர்த்தி விடுங்க.
அது அமர்த்துங்க. இல்லை ரொட்டி யோசனை.
இல்லை அப்புறம் நாளை ரொட்டி மட்டும் தர மாட்டாங்க. அடுத்த ரொட்டியும் பிராது.
டேய்.